ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம்.
ஹாய், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னடா இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம ஊர் பக்கம் கிராமத்தில் நைட் டைமில் தான் மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, சாமி கும்பிட்றாங்க. மாமா வந்து எல்லாம் தேங்காய்லாம் உடச்சி எல்லாம் எடுத்து வச்சாச்சு, குளம் கட்டியாச்சு.
சின்ன இதா அவனுக்கு அலசுக்கு அடிக்கிறதுக்கு இவ்வளவு பெருசு தூக்க மாட்டான்.
உடைங்க.
இல்ல சின்ன குச்சியா?
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ம்.
அது அப்படியே ம் அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கிட்ஸ் எல்லாம் வந்து அந்த மோளம் அடிக்கிறதுக்காக தட்டு கரும்பெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஆயா தாத்தா எல்லாரும் ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் பொங்கல் இப்போ செலிப்ரேஷன் நடக்க போகுது. இங்க பாருங்க, கரும்பு.
இப்ப பாரு, முறத்தை வச்சுட்டு அடிக்கிறேன் பாரு.
இங்க பாருங்க, பொங்கல் எல்லாமே ஹாப்பியா கொண்டாடுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு உங்களுக்கு ஆஹ், என்ன பாப்பா, கரிநாள் கரிநாள் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு நாங்கள் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறோம்.
காணும் பொங்கல்.
பாய்.
பாய்.